கலைஞர் என்றாலே வரலாறு சிறப்புமிக்க தலைவர். ஏனென்றால் இன்றைக்கு இந்த அரங்கத்தில் அதிகபட்சமாக பெண்கள் அமர்ந்திருக்கிறார். இன்றைக்கு பெண்களுக்கு இவ்வளவு உரிமை கொடுத்து படிப்பு முக்கியம் அப்படின்றத முன்னெடுத்து இன்றைக்கு சமத்துவம் என்ற சமநிலையை நம் தமிழகத்தில் உருவாக்கியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள். அதனால்தான் இன்றைக்கும் அவர் மறைவுக்கும் பின்னுக்கும் நம் நினைவில் வாழும் அவரை இன்னும் நாம் கொண்டாடி வருகிறோம். எனவே அதை தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் கல்வி பயின்றால் மட்டும் போதாது, உயர்கல்வியும் பயில வேண்டும் என்று புதுமை பெண் திட்டத்தை கொடுத்து இன்றைக்கு எத்தனையோ மாணவ செல்வங்களுக்கு காலேஜுக்கு போகணும் அப்படின்றது கனவா இருந்தது போய் அதை நினைவாக்கி இன்றைக்கு நிறைய பேர் அந்த திட்டத்தின் மூலியமாக பயன்பெற்று வருகிறார்கள். என்றைக்குமே அழியாத சொத்து கல்வி. அந்த கல்வியை அனைவருமே படிக்கணும். இது உங்களுக்கு படிக்கக்கூடிய வயசு. படிப்பை தாண்டி வேற எதுலயும் நீங்க டைவர்ட் ஆகக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு எப்பவுமே ஒரு இலக்கை வைங்க. அந்த இலக்கை நோக்கி ஒவ்வொரு நாளும் பயணம் செய்யுங்க. படிப்புன்றது மட்டும்தான் நம்மளுக்கு ரொம்பவுமே முக்கியம். எனக்குமே அது மட்டும்தான் நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படின்றத தெரிவித்து வாய்ப்பு அளித்ததுக்காக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.